Om Sairam. என் அன்பு குழந்தையே, அனைவராலும் இதை பார்க்க முடியாது. யாருடைய வேண்டுதல் நிறைவேறப் போகிறதோ அவர்களால் மட்டுமே இதை பார்க்க கேட்க முடியும். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நான் சொல்வதை கவனமாக கேள். இந்த அருமையான வாழ்க்கை உன்னிய உன்னுடையதுதான். நீ அதை பிறருக்காக வாழ வேண்டியதில்லை. உன் மனதின் உண்மையான விருப்பங்களையும் உன் உள்ளத்தின் அழகையும் அன்புடன் எடுத்துக்கொள். பிறருடைய எதிர்பார்ப்புகள், உன்னுடைய கட்டுப்பாட்டுக்கள் அல்லது திரும்பி பார்க்கும் கண்ணோட்டங்கள் உன்னை வலியுறுத்த அனுமதிக்க வேண்டாம். நீ தன்னிலிருந்தே உயர்ந்தவனாக நிற்கிறாய். உன் பாதையில் நடந்து கொள்ளும் ஒவ்வொரு முன்னேற்றமும் என் அருளால் காப்பாற்றப்பட்டதாகும். புரிகிறதா என் செல்லமே? நீ உன் வாழ்க்கையை உன் விதியின்படி வாழும்போது மன நிம்மதி, மகிழ்ச்சி மற்றும் வெற்றி உன்னோடு வந்து சேரும். பிறருடைய கருத்துக்கள் உன்னை எதுவும் செய்ய முடியாது. நீ முன்னேறிக்கொண்டே போ. இந்த சாயப்பா ஓட துணை உனக்கு நான் என்றும் இருக்கிறேன். இந்த நல்ல நாள் நான் சொல்வதை கேள் என் செல்லமே. நீ செய்யும் வேலை எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் என்னை வழிபட்டு சாயி சாயி என்று என்னை வழிபட்டு பிறகு அந்த செயலை ஆரம்பி. அதில் உனக்கு நான் நல்லதொரு வலிமையையும் வெற்றியையும் உன்னைக்கு உனக்கு நான் பரிசாக அளிப்பேன். பிறகு என்னுடைய ஆலயத்திற்கு வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வணங்கினாலும் அல்லது வீட்டிலிருந்தே பக்தியுடன் விளக்கேற்றி என்னை நினைத்தாலும் உன் பிரார்த்தனைகள் என்றுமே வீண் போகாது என் செல்லமே. இந்த நாள் உனக்கு தைரியமும் உறுதியும் அளித்து நீ எடுக்கும் முயற்சிகளில் தடைகளை நீக்கி புதிய வாய்ப்புகள் வந்து சேரும் தான். கவலைப்படாதே. உன் நம்பிக்கை என்னும் தீபம் போல் எப்போதும் எரியட்டும். உன் நம்பிக்கை தீபம் போல எப்போதும் எரியட்டும். அதனால் உன் வாழ்க்கை ஒளியாலும் வளமாலும் நிரம்பும் என் செல்லமே. உன்னை கெடுக்க பலர் முயன்றாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவரை நான் நிறுத்துவேன். உன் தீவிர பக்தியை நான் ஒருபோதும் நிலைகுலைய விடமாட்டேன் என் செல்லமே. என் செல்ல குழந்தையை பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக எந்த ரூபமாக வேண்டுமானாலும் வந்து ஆயிரம் கரங்கள் கொண்டு உன்னை காப்பேன். நீ எவ்வளவு தடைகள் சந்தித்தாலும் தடைகளை சந்தித்தாலும் உன் பக்தி என்னை அழைக்கும் போது என் அருள் உன்னை கவசமாக காக்கும். நீ மட்டும் நம்பிக்கையை மட்டும் இழந்துவிடக்கூடாது. எப்போதும் இந்த சாயப்பா உன் பக்கமே இருப்பேன் என் செல்லமே. கர்மத்தின் விதிகள் எளிமையாக இருந்தாலும் ஆழமான உண்மையை தாங்கி நிற்கின்றன.
நீ செய்வது அனைத்தும் உன்னிடம் திரும்பி வரும் என்பதை உணர்ந்து நல் செயலை மட்டும் தேர்ந்தெடு. புரிகிறதா? உன் வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும் என்றால் முதலில் உன் உள்ளத்தை மாற்றிக்கொள். பிறகு வாழ்க்கை இயல்பாகவே மாறிவிடும். நாமே நம் வாழ்வின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் மனசாந்தியும் முன்னேற்றமும் நம்மை தொடர்ந்து வரும். கடந்த காலத்தை நினைத்து முடங்கிவிடாமல் நிகழ்காலத்தில் விழிப்புடன் வாழ்ந்து கொண்டால் எதிர்காலம் தானாகவே ஒளி வீசும் என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் தினந்தோறும் நீ சந்திக்கும் அவ அவமானங்கள் உன்னை தாழ்த்துவதற்காக அல்ல. அவமானங்களை பொறுத்து முயற்சியுடன் சந்தித்து நிற்பவன் ஒரு நாள் எல்லோருக்கும் முன்னால் ஒரு அடையாளமாக, ஒரு எடுத்துக்காட்டாக நிற்பான் என் செல்லமே. இப்போது உன்னை கேலி செய்யும் குரல்கள் குரல்கள் கூட நாளை உன் வெற்றியை பார்த்து வியந்து கைகொட்டும். ஆனால் அதனால் மனமுடையாமல் நிமிர்ந்து நில். இன்னொன்று சொல்லட்டுமா? உனக்கான வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர், கடவுளால் உனக்கே இணைத்து வைக்கப்பட்டவர். இன்றைய சூழ்நிலை எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் அதை பார்த்து எந்த ஒரு முடிவும் எடுக்காதே. இன்னும் சிறிது காலம், இன்னும் சிறிது காலம் மட்டும் பொறுமையுடன் காத்திரு. நான் நான் தான் அனைத்தையும் மாற்றி அமைப்பேனே. உன் உண்மையான அன்பின் மதிப்பை அவர் உணர்ந்து நீதான் அவருக்கு எல்லாம் என்று ஏற்றுக்கொள்ளும் நிலைக்கு அவரை கொண்டு வருவேன். கவலைப்படாதே. நம்பிக்கையாக நம்பிக்கையை உறுதியாக பிடித்துக்கொள். இது உன் சாய்பாபாவின் அருள்வாக்கு என் செல்லமே. யார் என்ன உன்னை பழி சொல்லட்டும், உன் மீது பழி சொல்லட்டும், விமர்சிக்கட்டும், ஆனால் அவர்கள் உன் வாழ்க்கைக்கான வழியை காட்ட முடியாது. உன் வாழ்க்கை உன் கையில்தான் உள்ளது. நான் உனக்கு பக்கபலமாக நிற்கிறேன் உன் சாயப்பா. வாழ்க்கையில் வரும் காயங்கள் எல்லாம் உன்னை தளர செய்வதற்கல்ல, பிறரை அறிந்து கொள்வதற்கும் உன் மனதை வலுப்படுத்துவதற்கும் தான். அந்த அனுபவங்கள் உன்னை நிதானமாகவும் ஞானமாகவும் ஆக்குகின்றன அல்லவா? எனவே கவலைப்பட்டு மனதை முடக்கிக் கொள்ளாமல் இதோ இந்த சாய்பாபாவின் கரத்தை இறுக்க பற்றி கொண்டு முன்னேறிச் செல். உனக்கான வழியை நான் காட்டுகிறேன். ஆம் செல்லமே. பிறகு இன்றோடு உனது துயரங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். புரிகிறதா? நீ சுமந்து வந்த பாரம் குறைந்து உன் மனதுக்குள் புதிய அமைதியின் விதை முளைக்கும். இன்றைய தினம் உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாகும். நீ கடந்த நாட்களில் அனுபவித்த துன்பம் இனி உன்னை பின்தொடராது. இந்த சாய்பாபாவின் அருள் உன்னை சுற்றி நிற்கும் என் செல்லமே. அப்படி சுற்றி நிற்கும் போது உன் பாதையில் ஒளியே நிறைந்திருக்கும். கவலைப்படாதே, சந்தோஷமாக இரு, தைரியமாக இரு. ஆகவே உனக்கு கிடைத்தது எதுவோ அது உனக்காகவே இந்த சாயப்பா நான் கொடுத்தது, நான் கொடுத்தது என்று மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்.
இல்லாததை நினைத்து வருந்தாமல் அது வேண்டாததாலோ அல்லது இன்னும் நேரம் வந்தா வராததாலோ உனக்கு தாமதமாகி உள்ளது என்ற நம்பிக்கையோடு இரு. நான் உனக்கான தருணத்தை தவறவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் எது குறைந்தாலும் அந்த நம்பிக்கை உனக்கு குறையக்கூடாது என் செல்லமே. நிச்சயமாக உனக்கு உறுதியோடு நீ எதிர்பார்க்கும் என் அருள் எப்போதும் உன்னோடு இருக்கும். ஆகவே வாழ்க்கையின் ஆழ்கடலில் நீ தவித்தபோது கை கொடுக்காமல் வேடிக்கை பார்த்தவர்கள் நீ மேலே எழுந்த பின் பாசம் காட்டினாலும் அதற்கு மதிப்பே இல்லை. உண்மையான உறவு என்றால் துன்பத்தின் இருளில் கூட உனக்கு துடுப்பாக நிற்பதுதான். உன் மனதின் வழி தந்தவர்களையும் நான் காண்கின்றேன். அவர்கள் செய்கைகள் கர்மத்தின் வழியே அவர்களுக்கே திருப்பி போகும். உனக்கு தேவையான துணை, சக்தி, தைரியம் அனைத்தையும் உன் சாயப்பா நான் உனக்குள் விதைத்திருக்கிறேன். இனி நீ அஞ்சாமல் நிமிர்ந்து நில். உன் பயணத்தில் நான் எப்போதும் அருகில் இருக்கிறேன். கவலைப்படாதே. ஆகவே உனது வாழ்க்கையில் நடைபெறும் ஒவ்வொரு நிகழ்வும் நான் எழுதி தந்த விதியின் பக்கங்கள் தான். நீ யோசித்தாலும் நடக்கும், யோசிக்காவிட்டாலும் நடக்கும், பிடித்தாலும் நடக்கும், பிடிக்காவிட்டாலும் நடக்கும். காரணங்களுக்கும் சூழ்நிலைகளும் உன்னை குழப்பினாலும் நான் நிர்ணயித்த பாதையில் தான் நீ நடந்து கொண்டிருக்கிறாய். புரிகிறதா? அதனால் பயப்படாமல் மனம் தளராமல் இரு. நான் உன் பக்கமே இருக்கிறேன். என்னை நம்பி நடந்தால் உனக்கு உரிய நல்லது சரியான நேரத்தில் வந்து சேரும். விதியை மாற்ற இயலாது. ஆனால் அதனை அழகாக அழகான பயணமாக மாற்றுவதற்கான அருள் இந்த சாய்பாபாவின் கையில் உனக்காகவே இருக்கிறது. கவலைப்படாதே என் செல்லமே. நிச்சயமாக நான் சொல்வதை கேட்டதனால் உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.